ச்சே, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
மேடம் நீங்கள் இப்படி உட்காருங்க, நான் என்ட்ரி பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே?
ம்.
ஷக்கீரா பானு வாங்க.
நாங்க தான். வா.
Miss Srinidhi, please come.
Yes, okay. Good morning doctor.
Good morning doctor.
Yes, take your seat. என்ன ப்ராப்ளம்?
கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கு.
மூச்சு இழுத்து விடுங்க. திரும்புங்க. Oh my God, one nought five high temperature. எத்தனை நாளா இருக்கு?
டூ டேஸா.
ரெண்டு நாளா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா?
இல்லை, கால்பால் டேப்லெட் போட்டுக்கிட்டேன்.
டாக்டர் கன்சல்ட் பண்ணாம டேப்லெட் எடுத்துக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது? என்ன படிச்சிருக்கீங்க?
Visual communication.
ஆ, விட்டா தனியா கிளினிக்கே ஆரம்பிச்சிடுங்க போல. படிச்ச நீங்களே இப்படி பண்ணலாமா? சார், நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா?
Oh yes, sure.
Sister, B twelve injection எடுங்க.
Yes doctor. Doctor கூப்பிடுறாங்க சார்.
Ah
ஒன்றும் பயப்படாதீங்க,
ம்.
உட்காருங்க. மலேரியா ஃபீவரோட சிம்டம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க. நல்ல வேளை இப்போவாது வந்தீங்களே, இல்ல சீரியஸ் ஆயிருக்கும்.
டேப்லெட்லாம் எழுதியிருக்கேன், கரெக்டாக டயத்துக்கு கொடுக்கணும். ஆ அப்புறம் அவங்க கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்.
Okay doctor.
Oil ஐட்டம்லாம் கொடுக்காதீங்க. இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி பாயில்டு ஃபுட் கொடுங்க. கஞ்சி கொடுங்க, ரொம்ப நல்லது. அடிக்கடி டெம்பரேச்சர் டெஸ்ட் பண்ணுங்க. ஃபீவர் ஜாஸ்தியாக இருந்தால் கிளினிக் கூட்டிகிட்டு வந்துருங்க.
ம் சரி டாக்டர்,
இதில் டேப்லெட்ஸ்லாம் எழுதியிருக்கேன், கரெக்டாக கொடுத்துருங்க.
thank you. உங்கள் ஃபீஸ் மேடம்?
பில்லை ரிசப்ஷனில் கொடுத்துருங்க.
Okay, thank you doctor.
Thank you. ம்.
Thank you doctor.
Madam, நீங்கள் கார்கிட்ட வெயிட் பண்ணுங்கள், நான் பில்லை பே பண்ணிட்டு வந்துடுறேன்.
பணம்?
நோ ப்ராப்ளம், என்கிட்ட இருக்கு, நீங்கள் போங்க.
மிஸ்டர் ஆறுமுகம் வாங்க.
சார் வேற ஊரில் இல்லை, உங்களை பார்த்துக்க வீட்டில் யார் இருக்காங்க? டாக்டர் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்களே.
நான் தான் சொன்னேனே வாட்ச்மேன் இருக்காருன்னு. அவுட் ஹவுஸில் அவங்க ஒய்ஃப் கூட இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அதெல்லாம் ஒன்று வேணாம், காரில் ஏறுங்க, எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
இல்லை ராகவன்.
எதுவும் பேசக்கூடாது, முதல்ல வண்டியில் ஏறுங்க, போகலாம்.
தனுசு ராசி நேயர்களே, இது உங்களுக்கு சிறப்பான வாரம். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். வீட்டில் சுபகாரியம் கைகூடி வரும். ம், நன்னாதான் போட்டிருக்கா. சரி, கும்பராசிக்கு என்ன போட்டிருக்கு?
வாங்க,
இந்த வாரம் சுமாராக இருக்கும்.
ப்ளீஸ் கம்.
வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவார்கள். ம்,
அம்மா, மேடம்,
வாமா வா. நானே உங்க ஆத்துக்கு வந்து உனக்கு thanks சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரியான நேரத்துல வந்து கண்ணனுக்கு உதவி செஞ்சியே, ரொம்ப தேங்க்ஸ்மா. என்னடா மருந்தும் கையுமா வந்திருக்கே?
எல்லாம் இவங்களுக்கு தான்மா.
ஏ, என்ன ஆச்சு?
அது வந்துமா ரெண்டு நாளாக ஃபீவர், டாக்டர்கிட்ட போகாமல் இவங்களே டேப்லெட்ஸ் எடுத்திருக்காங்க. காலையில் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன், டாக்டரை செக் பண்ணிட்டு மலேரியா ஃபீவர்னு சொல்லிட்டாங்க.
என்னம்மா இது? நீ படிச்ச பொண்ணு, நீ இப்படி அலட்சியமா இருக்கலாமா?
இவங்க அப்பா ஃபாரின் போயிருக்காருமா, வீட்டில் வேற யாரும் இல்லை, தனியாக இருந்தால் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இவங்க உடம்பு க்யூர் ஆகுற வரைக்கும் இங்கேயே இருக்கலாம் இல்லைம்மா?
தாராளமா இருக்கட்டும்.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம் ராகவன்.
இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ. வா, தயங்காம வா.
ராகவா, இவள மாடி கழிச்சுட்டு போ, நான் இத வரேன்.
அம்மா. சரிம்மா, வாங்க.
போம்மா.
என்ன ராகவன் இதெல்லாம்?
ஒன்றும் பேசக்கூடாது, வாங்கன்னா வரணும். வாங்க மேடம்.
ராகவன்,
மேடம், என்னாச்சு? என்னாச்சு மேடம்?
ஒன்றும் இல்லை, I am okay, thanks.
Are you okay? பார்த்து வாங்க. வாங்க மேடம், ப்ளீஸ் கம். உட்காருங்க மேடம். உங்க வீடு மாதிரி எங்க வீடு ரொம்ப பெருசு இல்லை, சின்னது. இதுதான் என்னோட ரூம். இனிமே உங்க ரூம். உங்க உடம்பு கியூர் ஆகுற வரைக்கும் ஓகே, ரெஸ்ட் எடுங்க.
ராகவன், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? நான் வீட்டுக்கு போயிடுறேனே.
என்ன மேடம் பேசுறீங்க? உடம்பு சரியில்லாத நேரத்துல தனிமை ரொம்ப கொடுமை. அது உங்க ஹெல்த்தை இன்னும் பாதிக்கும். எங்க வீட்டுல கிடைக்கிற அன்பு அங்க கிடைக்காது. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க தாத்தா வந்துருவாரு. அவர் கூட பேசிட்டு இருந்தீங்கன்னா மருந்தே இல்லாம குணமாயிடுவீங்க. அப்புறம் என் தம்பி ஷாம் பண்ற மேஜிக்கை பாத்தீங்கன்னா நாள் முழுக்க சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ப்ளீஸ் ராகவன், வேண்டாம்.
என்ன மேடம் நீங்க?
என்ன வேண்டாம்?
இல்லம்மா, இங்க தங்குறதுக்கு சங்கோச்சப்படுறாங்க.
என்ன சங்கோஜம்? சங்கோஜமெல்லாம் படப்படாது. இந்தா பால் சாப்பிடு. என்ன காரமா இருக்கா? அதுல சுக்கு மல்லி மிளகெல்லாம் போட்டிருக்கேன். உடம்பு வலி ஜலதோஷத்துக்கெல்லாம் நல்லது. ஆ, டாக்டர் கஞ்சி தான் சாப்பிடணும்னு சொல்லிருப்பாரே.
ஆமாம்மா, பெரிய டயட் டெஸ்டே கொடுத்துருக்காரு.
ஆ, என்னென்ன செய்யணுமோ சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
ஆ
ஆ, ஜன்னல்லாம் சாத்திருக்கியா?
ஆ
கொசு வந்துரும். மலேரியாவுக்கு காரணமே கொசுதான்.
ம்
இத பாரு, உனக்கு என்ன வேணுமோ தயங்காம கேளு, நான் செஞ்சு தரேன். உனக்காக அடுப்புல கஞ்சி வச்சிருக்கேன், கொண்டு வரேன்.
Thanks Raghavan, எனக்காக நீங்களும் உங்கள் அம்மாவும் காட்டுற அன்புக்கு.
எதுக்கு? என்ன மேடம் இதெல்லாம் போய் பெருசு பண்ணிக்கிட்டு? நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும். ஓகே?
எப்படி ராகவன், அந்த ஷோபா ட்ரெஸ்ஸஸ்க்கு கிறிஸ்மஸ்க்கு நம்ம பண்ண வேண்டிய ஆட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் லெவலில் தான் இன்னும் இருக்கு, ஷூட்டிங்க்கு போலியே.
அதை முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட வேலை. நீங்க நல்லா தூங்குங்க. நான் அம்மா கிட்ட என்னென்ன ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு போறேன். Take rest. ஒரு டிராப் மிச்சம் வைக்காம குடிக்கணும். ஓகே?
ம்.
அம்மா, பிரசாதம் எடுத்துக்கோ. அம்மா, சாமி கும்பிடும்போது சாமி மேல இருந்து பூ கீழே விழுந்தது. குருக்கள் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொன்னாரு.
இப்ப எது நடந்தாலும் உனக்கு சாதகமா நடக்கிற மாதிரி தான் தெரியும். எப்படியோ உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சந்தோஷம்தான். ஆனா அவரோட வசதியை நினைச்சாதான் பயமா இருக்கு.
அம்மா, அவருடைய அந்தஸ்தையோ வசதியோ பார்த்து அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலம்மா. அவரோட குணத்தையும் பாசத்தையும் பார்த்துதாம்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருமா, சந்தோஷமா போயிட்டு வா. மத்தத ஆண்டவன் பாத்துக்குவான்.
ஆ,
மேடம் மேடம், இங்கே சாரதாங்கிறது யாருங்க?
எங்க அம்மா தான்.
அவங்களுக்கு திண்டுக்கல்ல இருந்து தந்தி வந்திருக்கு.
அம்மா,
என்னம்மா? என்னடி?
இந்தாங்க மேடம்,
திண்டுக்கல்லேருந்து தந்தி வந்திருக்கு, நீ கையெழுத்து போடு.
இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் பிரிச்சு படிமா. என்னென்ன தந்தி வந்திருக்குடி?
அம்மா, மீனாட்சி பாட்டி இறந்துட்டாங்களாம்.
பாழா போனவங்க உடம்பு சரியில்லாத போய் தந்திய கொடுத்திருக்க கூடாது. உசுரோட இருக்கும்போதே என் பெரியம்மாவை பாத்திருப்பேன். ஊரை விட்டு போனதுனால எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டாங்களா?
அம்மா,
உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உனக்கும் எனக்கும் ஆதரவா இருந்தவங்களே அவங்கதான். அவங்க உயிரோட இருக்கும்போது என்னால பார்க்க முடியலையே.
சரி அழாதம்மா.
சீக்கிரம் கிளம்பு, அவங்க காரியம் முடியறதுக்குள்ள வந்தோமான்னு சீக்கிரம் வந்து சேரு. திண்டுக்கலுக்கு போன் பண்ணி நாங்க கிளம்பிட்டோம், வந்ததுக்கு அப்புறம் தான் பாடியை எடுக்கணும்னு சொல்லிடு. என்ன?
சரிம்மா.
சீக்கிரமா வந்துருமா.
ம் okay sir. Good morning sir.
Morning.
Good morning sir.
Morning. Suresh, இங்கே கொஞ்சம் வாங்க.
Good morning sir.
Morning.
Okay.
morning, வாங்க.
Good morning sir.
Good morning sir.
இந்த ஷோபா டெக்ஸ்டைல்ஸ் ஆடை இன்னைக்கே ஷூட் பண்ணி கேசட் அனுப்பி ஆகணும். முடிஞ்சா இன்னைக்கு மதியானமே ஷூட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்.
இன்னைக்கு மதியமே வா?
ட்ரை பண்ணலாம் சார். நீங்க ஒன்று செய்யுங்க, நீங்க மகாபலிபுரம் போய் லொகேஷனுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வந்துருங்க. Okay?
Okay sir.
அஞ்சலி, மாடல்ஸ் யார் யார் ஃப்ரீயா இருக்காங்க, இன்னைக்கு நாளைக்கு அவங்க டேட்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்து என்கிட்ட கொடுங்க.
ம் Okay sir.
Okay? அப்புறம் சௌந்தர்யா வரல?
இன்னும் வரல சார்.
ஓகே மிஸ்டர் சுரேஷ், ஒன்று செய்யுங்க, நம்ம ஸ்டாஃப் யாராவது அனுப்புங்க.
சொல்லுங்கள் சார்.
ஷோபா டெக்ஸ்டைல்ஸ்க்கு போய் புது புது மாடல்ஸ்லாம் வந்திருக்கிற சாரீஸ், சுடிதார்ஸ், மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எது இருந்தாலும் அதெல்லாம் இமீடியட்டாக கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
சார், அது வந்து லொக்கேஷன் பர்மிஷன் வாங்கணும்னா எம்டியோட சைன் வேணுமே
சார். ஜேஎம்டிக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வர மாட்டாங்க. நீங்க ஒன்று பண்ணுங்க, லெட்டர் டைப் பண்ணிட்டு வாங்க, அதில் நான் சைன் பண்றேன். எல்லாம் இமீடியட்டாக நடந்தாகணும்.
Okay sir.
Okay,
Okay sir.
ம் Okay sir.
டீடைல்ஸ் கொண்டு வாங்க.
ஹலோ
சார், நான் சௌந்தர்யா பேசுறேன்.
என்னாச்சு சௌந்தர்யா? நேரில் மீட் பண்ணலான்னு பார்த்தா ஃபோன் பண்ணுறீங்க.
சாரி சார், என்னால் வர முடியல.
Any problem?
ஆமாம் சார், ஒரு பேட் நியூஸ். திண்டுக்கல்ல எங்கள் பாட்டி இறந்து போயிட்டாங்க. கட்டாயம் போயே ஆக வேண்டிய சூழ்நிலை, அதான் ஃபோன் பண்ணேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் சார், அவாய்ட் பண்ண முடியாது. எனக்கு ஒரு ஃபோர் டேஸ் லீவ் வேணும்.
ஆ, ஃபோர் டேஸா?
த்ரீ டேஸில் நான் வர ட்ரை பண்ணுறேன். ஒரு சேஃப்டிக்காக தான் ஃபோர் டேஸ்ன்னு கேட்குறேன்.
இல்லை, லீவ் பற்றி பிரச்சனை இல்லை. பட் உங்களை அவசியம் இன்னைக்கு மீட் பண்ணலான்னு நினச்சேன்.
என்ன விஷயம் சார், சொல்லுங்க.
அது ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்களேன்.
பரவாயில்ல, ஃபோன்லேயே சொல்லுங்களேன் சார்.
இல்லை, நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படி என்ன சார் நமக்குள்ள பெரிய விஷயம் இருக்க போகிறது, சொல்லுங்களேன்.
பெரிய விஷயந்தான், நீங்கள் போயிட்டு வாங்களேன், நான் சொல்கிறேன்.
சார், நீங்க சொல்லலைன்னா எனக்கு தூக்கமே வராது. ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
நோனோ, நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் ஃபோனில் சொல்ல மாட்டேன். நீங்கள் மூணு நாள் தூங்கலைனாலும் பரவாயில்ல.
Please sir.
இது ஒரு வகையான ஷாக் நியூஸ். இதை நேரில் சொன்னாதான் நீங்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
எந்த ஒரு ஷாக் நியூஸும் என்ன பாதிக்காது, நான் நார்மலா தான் இருப்பேன்.
ம், பார்க்கலாம்.
ராகவன் சார், எனக்கு ஷாக் தர போறதா நீங்க சொல்றீங்க. ஆனா வந்த உடனே நீங்க என்ன சொல்ல போறீங்கன்றத கரெக்டா கெஸ் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே சொல்லி உங்களுக்கு நான் ஷாக் தர போறேன். அப்ப நீங்க தான் ஏமாற போறீங்க.
சான்ஸே இல்லை. நான் என்ன சொல்ல போறேன்னு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. யாருக்கு ஷாக் யாருக்கு ஏமாத்தோன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். அப்ப ஜெயிக்க போறது நான் தான்.
அதை என்ன பார்ப்போம்.
ஓகே சார், ஏமாற ரெடியா இருங்க. நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
Okay, catch you soon. Bye.
எவ்வளோ ஆச்சுமா?
One four three.
One four த்ரீயா?
அதாங்க லவ், ஃபோன்ல லவ்ஸ் தானே. வாழ்த்துக்கள். உங்களை மாதிரி இருக்கவங்க லவ் பண்றதுனால தான் எங்களை மாதிரி இருக்கவங்க பொழப்பே ஓடிட்டு இருக்கு. இனிமே ஃபோன் பண்றதா இருந்தா இங்கேயே வந்து பண்ணுங்க, டிஸ்கவுண்ட் கூட உண்டு.
சிப்போ,
வெக்கத்தை பாரு. அது என்னக்கா ஃபோன் பேசும்போது ஏமாற போறது நீங்க தான் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க? ஒட்டு கேட்டதுக்கு சாரிக்கா.
அது ஒன்றும் இல்லை. என்கிட்ட என்ன சொல்ல போறாருன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும். எனக்கு தெரியுன்றது அவருக்கு தெரியாது. தெரியாதுங்கிற நினைப்புல ஒரு சஸ்பென்ஸ் ஷாக் கொடுக்க போறேன்னு சொன்னாரு. அதான் ஏமாற போறது நீங்கன்னு சொன்னேன். அவர் சொல்றதுக்கு முன்னாலேயே இதைத்தான் நீங்க சொல்ல வந்தீங்கன்னு சொன்னா அவர் ஏமாந்தானே போவாரு, அதான் சொன்னேன்.
எப்படியோ லவ் கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்க்கா, இந்த பீச்சு பார்க்கு இங்கெல்லாம் போய் லவ் பண்ணாதீங்க, போலீஸ் பிடிச்சிருவாங்க. அதனால ஃபோன்ல லவ் பண்றது தான் பெட்டர். எங்க கடை ஃபோன் ரொம்ப ராசியானது, சீக்கிரமே மேரேஜ் ஆயிடும்.
இந்தாங்க.
சேஞ்ச் இல்லையேக்கா.
அடுத்த தடவை வரும்போது கழிச்சுக்கோங்க. வரேன்.
சரிக்கா. ம்.
அலமோ அலமா, ஏ அலமா, எங்க போய் தொலைஞ்சா இவ? அல அலமோ, ஏ அலமோ, எங்கடி போய் தொலைஞ்ச? அப்பா, ஏண்டி குரல் கொடுத்து தொலைக்கூடாதா? வா சீக்கிரம் கிளம்பு.
எங்கண்ணா?
எங்க போற போதே எங்க போற காரியம் உருப்பட்ட மாதிரி தான். கோவிலுக்கு போன வேண்டி கிளம்பு சீக்கிரம்.
சரி தெருங்க புடவை மாத்திட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒரு இடம் வேண்டாம், நீ போய் அம்மா ஊருக்கும் ரெடியா இருக்கான்னு பார்த்து கூப்பிட்டு வா போ.
பெருமாள் என்ன ஓடியா பட போற? எதுக்கு எந்த குதி குதிக்கிறேள்?
ஐயோ பல்ல உடைப்பேன், பேசி நிக்காத, போ சீக்கிரம் போ. C C C C C பா, மனுஷனுடைய டென்ஷனை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாளே. மூளையத்த ஜென்மங்கள், மூளையத்த ஜென்மங்கள். ஆ,
மா சீக்கிரம் இருக்கும் அழைச்சின்னு கீழே போமா.
எதுக்குடி?
உன் மாப்பிள்ள கோயிலுக்கு போகணுமா, ஏதோ டென்ஷன்ல கத்தின்னு இருக்கார். நான் முகம் அலம்பிட்டு வந்துடுறேன்.
சரி சரி அலமோ, இங்க ஒரு கிள்ளு பூ வச்சிருக்கேன், நீ தலையில வச்சுட்டு வா. வாடி சீக்கிரம் வா வா.
ஆ சரி சரி,
என்னம்மா இது, என்னம்மா இது?
என்னப்பா
ஏமா இந்த பீத்த புடவை விட்டா உனக்கு வேற நல்ல புடவை கிடைக்காதா? போய் ஒரு நல்ல புடவை கட்டின்னு கழுத்து நிறைய நகையை போட்டுன்னு வா போ.
கோயிலுக்கு தானேப்பா போறோம், அதுக்கு இது போறாதா?
ஏமா நான் எது சொன்னாலும் கேட்கக்கூடாது, எழுத்து எழுத்து பேசணும்னே கங்கணம் கட்டிட்டு இருக்கியா நீ?
இல்ல அதுக்கு இல்ல, இது புது புடவைதான், நன்னா தானே இருக்கு.
நன்னா இருக்கு
புரிஞ்சுடுத்துமா, புருஷனை கட்டிக்கிற விஷயத்துல தான் என் பேச்சை கேட்க மாட்டேன்ற. ஆஃப்டர் ஆல் புடவை கட்டிக்கிற விஷயத்துல கூட என் பேச்சை கேட்க மாட்டியா?
மாப்பிள்ள. எதுக்கு என்னென்னமோ பேசுறேன்? நல்ல புடவை கட்டின்னு வான்னு சொன்னா கட்டின்னு வந்துட்டு போறா.
ஐயோ பேசிட்டே நிக்கிற வழியே பேத்தியை கூட்டின்னு போய் நல்ல புடவையா கட்டி கூட்டின்னு வரணும்னு தோணலையே உங்களுக்கு?
சரி சரி இருங்கோ, வாடிமா வா.
அவன் எங்க?
மூஞ்சி அலம்பின்னு இருக்கா.
ஆ மூணு எலிமெண்டா அலை மேல ஐஸ்வர்யா ராய் ஆயிடுவாளாக்கும்.
கரெக்டா மாப்பிள்ள.
இன்னும் பேசிட்டு நிக்கிறாள்.
நீங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லுன்னா மரியாதை இல்லையா மாப்பிள்ள?
ஐயோ மரியாதை கொண்டு போய் உடப்பில போடுங்க, நீங்க போங்க சீக்கிரம்.
ம் வாடி
பா, மனுஷனுடைய டென்ஷனை ஒத்தரம் புரிஞ்சுக்க மாட்டேன்ற. டைம் ஆயிண்டே இருக்கு. வாடி போறோம்.
நான் ரெடிண்ணா.
ருக்கோ, நான் போன தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த பட்டு புடவை கட்டணுவா?
சரிப்பா.
அப்படியே உங்க அம்மாவோட ரெட்டை வடையும் செயினையும் போட்டுன்னு வா. ஏண்டி மச மச நிக்கிற, வா போலாம்.
எங்க என்ன?
இப்ப தள்ள ஆரம்பிச்சாதான் நம்ம கார் ஸ்டார்ட் ஆகும். வாடி.
ம்.
ருக்கு, சீக்கிரமா புடவை மாத்திக்குடி.
இரு பாட்டி. ஏன் பாட்டி இந்த அப்பாக்கு இன்னைக்கு திடீர்னு என்னாச்சு?
ஏண்டி இதெல்லாம் உங்க அப்பாட்ட கேள்வி கேட்க முடியுமா?
இல்ல பாட்டி, இப்பெல்லாம் அப்பா என்கிட்ட எப்பவும் சாந்தமா தான் பேசுறார். ஆனா அப்பப்ப குத்தி காட்டியும் பேசுறார்.
நானும் பொறுமையோட இருக்கலான்ற முடிவுல இருக்கேன். ஏன்னா அவர் வழியில போய் தான் அவர்கிட்ட காரியத்தை சாதிக்கணும், வேற வழி இல்லையே.
உங்க அப்பாவும் இதே தான் சொல்றார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொன்னாலும் எனக்கு என்னமோ அவர் சொல்றதுதான் நியாயம்னு படுறது.
என்ன நியாயம்?
ஆமாண்டி, கண்ணனுக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து. இப்போ உங்க அப்பா கண்ணனுக்கு ஒன்ன கொடுக்கறதுக்கு நினைச்சாலும் அது நடக்கிற காரியமா?
நிச்சயம் நடக்கும் பாட்டி. அது நடக்காதுன்ற நப்பாசையில தான் அப்பா இப்படி எல்லாம் பேசி மிரட்டின்னு இருக்கார். நீ வேணா பாரேன், அவரே ஒத்துக்க வேண்டிய காலம் வருதா இல்லையான்னு.
என்னடி இது, எதை வச்சு இவ்வளவு சர்வ நிச்சயமா சொல்ற?
இல்ல, நான் எப்பவும் சொல்வேன்ல, அப்படித்தான் சொன்னேன்.
இல்லடி, இத்தனை நாள் நீ பேசினப்பெல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏக்கம் இதெல்லாம் உன் மூஞ்சில தெரிஞ்சுது. இப்போ நீ பேசுறத பார்த்தா ஏதோ ஒரு உறுதிமொழி வாங்கிட்ட மாதிரின்னா தெரியுறது.
ஆ, இல்லையே, உறுதியும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல. உன் வாய் முகூர்த்தமாவது பலிக்கட்டுமேனு தான் அப்படி சொன்னேன். அப்படி மட்டும் பலிச்செடுத்து உன் வாயில ஒரு கிலோ சர்க்கரையை கொட்டுறேன்.
இல்ல, நீ எதையோ மறைக்கிற.
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் புடவை கட்டணும், நீ முதல்ல வெளியில போ.
ம் ம்.
ம்.
ஏன்னா தேவையில்லாம டென்ஷனா இருக்கேள்?
எல்லாம் தேவையான டென்ஷன் தாண்டி, நீ வாயை மூடு.
ஆமா, என்ன தேவை? ஒரு கோவிலுக்கு போறதுக்கு அவளை பட்டுப்புடவை கட்டிண்டு வா, நகையெல்லாம் போட்டுண்டு வான்னு கல்யாண பொண்ணு மாதிரி சிங்காரிச்சுட்டு வர சொல்லியிருக்கேள்.
இந்த ரங்கநாதன் எதை சொன்னாலும் செஞ்சாலும் அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கும்டி. உங்களுக்கெல்லாம் தெரியாது.
என்னன்னா ஏதோ பேடிகை போட்டு பேசுறேள்?
போய் இறங்கின அப்புறம் தெரியும்டி இந்த ரங்கநாதன் யாருன்னு.